இரவு மகியை அறைந்த காட்சி மஞ்சுவின் நினைவிற்கு வந்து போகிறது. சைகையின் மூலம் நான் இல்லை என்று மகி சொன்னதும் மஞ்சுவின் நினைவிற்கு வருகிறது. மறுபுறம் மஞ்சு தன்னை அறைந்த காட்சி மகியின் நினைவிற்கு வந்து போகிறது. தீவிரமாக ஏதேதோ யோசிக்கின்றான் மகி. மறுபுறம் மஞ்சுவின் நினைவிற்கு மகியின் முகம் வந்து வந்து போகின்றது. இருவருக்குள்ளும் ஏதேதோ பலமான யோசனைகள். யோசனையின் முடிவில் நாட்குறிப்பேட்டை எடுக்கின்றான் மகி. மஞ்சுவை பற்றி அனுபவித்து அதில் எழுதுகின்றான். மறுநாள் வழக்கம் போல் பொழுதுகள் நகர்ந்தாலும் மஞ்சுவின் நினைவுகள் மகியின் இதயத்தை விட்டு நகரவே இல்லை. ஒவ்வொரு செயல்களிலும் மஞ்சுவின் நினைவுகள். இருவரும் ஒரே மாதிரியான சிந்தனையில். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்காவிட்டாலும் ஒருவர் மனதில் ஒருவர் நிறைந்து இருந்தார்கள். சில தினங்களுக்கு பின் பரிசு பொருள் கடையில் ஒரே பரிசு பொருளை இரு கரங்கள் தொட அது மஞ்சுவும் மகியும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இருவரும் பார்த்து கொள்கிறார்கள். பரிசு பொருளை பார்க்கின்றார்கள். மஞ்சுவின் நினைவிற்கு மகியை அறைந்த காட்சி வந்து போகிறது. மகியை பாவமாக பார்க்கின்றாள். மனம் அடங்கவில்லை. மன்னித்து விடு என்று ஒரு வாழ்த்து அட்டையை எடுத்து மகியிடம் காட்டுகின்றாள். பதிலுக்கு மகியோ அடி வாங்கியது சந்தோஷமான நாள் என்று ஒரு வாழ்த்து அட்டையை காண்பிக்கின்றான். மஞ்சு நெகிழ்ந்து போகின்றாள். முடிவில் பரிசு பொருளை மகி வாங்குகின்றான். பரிசு பொருளை பார்சல் செய்த பின் அதை மஞ்சுவின் முன் நீட்டுகின்றான் மகி. மஞ்சுவோ வாங்குவதற்கு யோசிக்கின்றாள். சைகை மொழியில் பேசி மஞ்சுவை சம்மதிக்க வைத்து பரிசு பொருளை கொடுக்க மஞ்சு வாங்கிக் கொள்கிறாள். இருவரது மனதிற்குள்ளும் ஏதோ ஓர் இனம் புரியாத உணர்வு. பதிலுக்கு நன்றி எனும் வாழ்த்து அட்டையை மகியிடம் காண்பிக்கின்றாள் மஞ்சு.